எப்போதும் கண்டிராதவாறு மகளிர்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க முன்வந்துள்ளதாக ஸ்ரீபெரும்புத்தூர் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு முதல் நாள் பிரச்சாரத்தில் பேசினார். தற்போது மகளிருக்கான ஆட்சியை சகோதரனாக செயல்பட்டு திமுக தலைவர் நடத்தி வருகிறார் என்று டி ஆர் பாலு பேச்சுக்கு பெண் ஒருவர் உங்களை நம்பிதான் இருக்கின்றோம் என எதிர்குரல் எழுப்பி வேட்பாளரை உற்சாகப்படுத்தினார். ஸ்ரீபெரும்புத்தூர் இந்தியா கூட்டணி திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவில் முன்பாக முதல் நாள் பிரச்சாரத்தை துவங்கினார். திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் E Karunanidhi, S R Raja, Tambaram மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், பகுதி செயலாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினருடன் மேளதாளம் முழங்க இருசக்கர வாகன பேரணியுடன் முதல் நாள் பிரச்சாரத்தை துவக்கினார். திருநீர்மலை, லட்சுமி நகர், துர்கா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பெண்கள் படை சூழ இந்தியா கூட்டணி கட்சியினர் வரவேற்றனர். அப்போது பேசிய ஸ்ரீபெரும்புத்தூர் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு, தளபதி தலைமையிலான ஆட்சி உங்கள் ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி, சகோதரராக செயல்பட்டு அள்ளும் பகலும் திட்டங்களை தீட்டி செயல்படுத்துகிறார் என்றார். அப்போது எதிர்குரல் எழுப்பிய பெண் ஒருவர் உங்களை நம்பித்தான் இருக்கின்றோம் என குரல் எழுப்பினார். அதற்கு உங்களை நம்பித்தான் திமுக தலைவர் இருக்கின்றார் என அவர் கூறினார். இதனையடுத்து மற்றொரு இடத்தில் பேசிய டி ஆர் பாலு, இன்று முதல் நாள் பிரச்சாரம் மக்களுடன் கலந்துரையாடல் போன்று இருந்தது. ஏழு எம்பி தேர்தலில் போட்டியிட்டுள்ளேன். எந்த தேர்தலிலும் கண்டிராதவாறு பெண்கள் அபரிவிதமாக வாக்களிக்க முன்வந்துள்ளது தெரியவந்துள்ளது என்றார்.
சகோதரிகளே, இது இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தளபதி அவருடைய ஆட்சி ஒட்டுமொத்தமாக உங்களுடைய ஆட்சி. நீங்கள் தான் நீங்கள் தான் உங்களுடைய அண்ணன் வழியாக, உங்களுடைய தம்பி வழியாக இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். முற்றிலுமாக பெண்களுடைய ஆட்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு தலைவர் தளபதி அவர்கள் உங்களுக்காக அல்லும் பகலும் மிகச் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார், திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட உங்களை நம்பிதான் தலைவர் ஆட்சி நடந்துட்டு இருக்குது. நீங்க தான் நீங்க தான் அவருடைய பேரனை காப்பாற்றணும். ரொம்ப நிச்சயமா செய்வாங்க, நிச்சயமா செய்வாங்க. வணக்கம், வணக்கம். நிறைய செய்ய.
அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நம்முடைய வெற்றி வேட்பாளர் நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் குரலாய் ஒலித்திட வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் வேட்பாளர் டி ஆர் பாலு வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரிய சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். டி ஆர் பாலு வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியன், உதயசூரியன், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். போட்ட போட்ட முன்னாடி போங்க. நாடு நலம் பெறநல்லாட்சி மலர்ந்திட உங்களுக்கு உழைத்திட உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியன்.
வாக்களிக்க இருக்கின்ற பெருமக்கள் எல்லோருமே வந்து ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் நடந்துருக்கிறது மாதிரி தான் ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டு மகிழ்ந்துட்டு அந்த மகிழ்ச்சியாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்ட நிலை பார்த்தேன். இந்த நிலை தொடர்ந்து இருக்கும் என்று நான் கருதுகிறேன். தொகுதி முழுவதும் ஆறு தொகுதியிலும் இப்படிப்பட்ட நிலை இருக்கு. குறிப்பாக பெண்கள் வந்து இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்தது எந்த தேர்தலில், நான் எத்தனையோ தேர்தல், ஏழு தேர்தலில் இருக்கிறேன். ஏழு தேர்தலையும் பார்த்தா பெண்கள் வந்து அபரிமிதமான முறையில் அவங்க வாக்களிக்க வாக்களிக்க இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், கூட்டணி வேட்பாளர், இந்தியா கூட்டணி வேட்பாளர் எனக்கு வாக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க இருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக நான் அறிவேன். இந்த அளவுக்கு அவர்களுடைய அபரிமிதமான வாழ்த்துக்களும் அவர்களுடைய வாய்மொழிகளும் நிச்சயமாக இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்வது மட்டும் என்பது மட்டுமல்ல, மிகப்பெரிய வெற்றி தேடித்தரும் என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆகவே மகளிர்களுக்கு அவர்களுடைய பாத கமலங்களை தொட்டு வணங்கி என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.